மத்திய அமைச்சர் Amit Shah அவர்கள் Tamilisai Soundararajan அந்த மேடத்தை வந்து அவர் மேடையிலேயே வச்சு பேசின விதம், அவர் கண்டித்தாரா பாராட்டினாரா என்பதெல்லாம் அவர் இருவர்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர்களை வச்சு அந்த பேசின விதம், அவர் உடல் மொழி, இதையெல்லாம் வைத்து பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு நகர்ந்த தமிழிசை மேடத்தை எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்கிறாங்க, அவங்கவுங்க பதில் விளக்கம் சொல்கிறாங்க. இவரும் சொல்லிட்டு திரும்ப கூப்பிடுறாரு. அப்போது ஏதோ இவர் தேக்கி வைத்திருந்த ஒரு செய்தியை தான் சொல்ல சொல்லியிருக்காருன்னு தோணுது. என்ன அந்த உடல் மொழியை அவர் தவிர்த்திருக்க வேண்டும். ஒரு மூத்த அரசியல்வாதி, அமைச்சராக இருக்கிறவர் தவிர்த்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு பண்பாடு, ஒரு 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 கலாச்சாரத்தை அவர் தெரிந்திருப்பாரே ஆனால் இதை தவிர்த்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் பதவியேற்பு விழாவில் நடந்த ஒரு சம்பவம், முதலமைச்சர் பதவியேற்பு விழாவை தாண்டி அதிகமாக பேசப்பட்ட சம்பவம் வந்து அமைச்சர் Amit Shah, மத்திய அமைச்சர் Amit Shah அவர்கள் Tamilisai Soundararajan அந்த மேடத்தை வந்து அவர் மேடையிலேயே வச்சு பேசின விதம், அவர் கண்டித்தாரா பாராட்டினாரா என்பதெல்லாம் அவர் இருவர்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர்களை வச்சு அந்த பேசின விதம், அவர் உடல் மொழி, இதையெல்லாம் வைத்து பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்மளுடைய சேனலில் ஐயா ரவி பெர்னாண்ட் அவர்கள் ஒரு காணொலி கொடுத்திருந்தார். அந்த காணொலியில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ரவி பெர்னாண்ட் சார் என்ன சொன்னார்னா, நான் ஒரு கேள்வி நான் கேட்ட கேள்வி, நீங்கள் எல்லாரிடத்திலும் கம்பீரமாக இருந்து ஒரு கெடுக்குப்பிடி கேள்விகள் அந்த அளவுக்கு கேட்டீங்க, ஆனால் ஜெயலலிதா அம்மாவை பேட்டி எடுக்கும்போது மட்டும் நீங்கள் உங்கள் கம்பீரம் குறைந்ததாக நான் பார்க்குறேன் அப்படின்னு கேட்டேன். அவரை அதுக்கு அவர் சார் சொன்ன பதில், நீங்கள் நம்ம சமூகத்தில் பெண்களிடம் எப்படி பேசணும் அப்படின்னு ஒரு மரியாதை இருக்குது. அதுவும் நமக்கு நான் நம்மளுடைய தங்கை, நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய அம்மா அல்லது உறவுல இருக்கிற பெண்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி நம்ம அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது பழகுவதற்கு. பொதுவாக பெண்கள்கிட்ட பேசும்போது பணிவோடு இருப்போம் ஒன்று. இன்னொன்று, உரிமையில் பேசக்கூடிய உறவுகளிடம் உரிமையில் பேசுவோம். அதே சமயம் மரியாதையாக பேசக்கூடிய உறவுகள்கிட்ட மேடம் அப்படின்னு தான் பேசுவோம். இதுதான் நம்மளுடைய சமூகத்தினுடைய பெண்களுக்கான மதிப்பீடு அப்படின்னு சொன்னார். அதனால தான் அந்த பெண்மணியிடம் நான் பேசும் ஒரு பாணி தான் அன்னைக்கு கடைப்பிடிச்சேன், வேற ஒன்றும் எனக்கு அவங்களுக்காக கம்பீரத்தை குறைச்சேன் அப்படின்லாம் இல்லைன்னு சார் சொன்னார். ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பதில் தான். அந்த பதிலில் வச்சுட்டு நான் இதை பார்க்குறேன். இது Amit Shah அவர்கள் இவரிடம் Tamilisai Soundararajan அவர்களிடம் பேசிய அந்த உடல் மொழி, பொதுவாகவே தமிழ் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வந்து கால் மேலே கால் போட்டு உட்கார்றதுங்கிறது வந்து கொஞ்சம் அரிதாக தான் காணப்படும். மிக வயதில் மூத்தவர்கள் அல்லது அதிகார குணம் கொண்டவர்கள் மட்டுமே செய்வார்கள். பொதுவாக அது நம்ம த நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இருக்காது. ஒரு வந்தால் கூட காலை கால் மேல் கால் போட்டு உட்கார மாட்டாங்க. அது வந்து ஒரு மரியாதைக்குரிய செயல் அல்ல என்பது தமிழ் கலாச்சாரம் இருக்கட்டும். அது அது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப சகஜமாக பார்க்கலாம். அவங்க மோடி பக்கத்துலேயே அப்படி தான் உட்காந்துருப்பார், ராஜ்நாத் சிங் பக்கத்தில் அப்படி தான் உட்காந்துருப்பார். ஸோ அது அது வந்து அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்ட கலாச்சாரமாக கூட இருக்கலாம், அதை வச்சுக்கிடுவோம், அது ஒரு விஷயம். ஆனால் அவர் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு நகர்ந்த தமிழிசை மேடத்தை எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்கிறாங்க, அவங்கவுங்க பதில் விளக்கம் சொல்கிறாங்க. இவரும் சொல்லிட்டு திரும்ப கூப்பிடுறாரு. அப்போது ஏதோ இவர் தேக்கி வைத்திருந்த ஒரு செய்தியை தான் சொல்ல சொல்லியிருக்காருன்னு தோணுது. என்ன காரணம்னா, இது சொல்லணும், பார்த்தா உடனே சொல்லிடணும், அதுவும் உடனே சொல்லிடணும்னு இருந்திருக்கணும். இல்லைன்னா இவங்களை முதல்ல பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி அது மாதிரி தான் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் இந்த இப்படி கையை காட்டி நோ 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 அப்படின்னு சொல்கிறது, இந்த விரல் இப்படி ஆட்டுறது, இப்படி மறுக்கிறது, இதை வச்சு பார்க்கும்போது அவர் ஏதோ கடுமையான எச்சரிக்கை கொடுக்கிறார் அல்லது இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கண்டிக்கிறார் என்ற இதுதான் ஏற்படுகிறது. இதில் தவிர்த்து தவிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வை. என்ன, அந்த உடல் மொழி தவிர்க்க தவிர்த்திருக்கப்பட வேண்டும். அது பல உறுத்தல்களை ஏற்படுத்துகிறது. அண்ணாமலைக்காக பேசினாரா, அந்த குல அந்த குளறுபடிகளுக்குள்ளெல்லாம் நாம் போகவில்லை. அது மிகப்பெரிய வாதம். அதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக மாடுலேஷன் செய்கிறார்கள். தே பாஜகக்காரங்க வேறு மாதிரி பண்ணுறாங்க, இது வேறு மாதிரி பண்ணுறாங்க, நிறைய செட்டு அதுக்குள்ளே போகல. ஆனால் அந்த உடல் மொழியை அவர் தவிர்த்திருக்க வேண்டும். ஒரு மூத்த அரசியல்வாதி, அமைச்சராக இருக்கிறவர் தவிர்த்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு பண்பாடு, ஒரு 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 கலாச்சாரத்தை அவர் தெரிந்திருப்பாரே ஆனால் இதை தவிர்த்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு யாரோ தெரியப்படுத்த விட்டாங்களா, இல்லை அவர் தெரிஞ்சுக்கிட்டு அப்படி தான் இருந்தாரான்னு தெரியல. அவருக்கும் சொல்லணும்னு தோணுதை தேக்கி வச்சிருக்காரு அந்த செய்தியை. அவர் பார்த்த உடனே பேசுனதில் வந்த வாதம் மாதிரி தெரியல, ஏற்கனவே அவர் ரெடிமேடாக வச்சிருக்காரு, வந்த உடனே சொல்லிடணும் அப்படின்னு அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். இருக்கட்டும். இந்த உடல் மொழியை ஒரு பெண்ணிடத்தில் பேசும்பொழுது, எந்த நாட்டினுடைய எந்த பகுதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பெண்ணிடத்தில் பேசும்போது மரியாதையை கண்ணியத்தை கடைபிடியுங்கள். அவர் ஒருவேளை தவறே செய்திருந்தாலும் ஒரு பெண் என்ற அடையாளத்தில் அவரை நாம் மதிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பாஜக தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் முடிந்தால் இந்த செய்தியை எடுத்துச் செல்லுங்கள். இது மேலும் அவர்கள் தமிழகத்தில் வளர்வதற்கு உதவும். இல்லை என்றால் இது போன்ற உடல் மொழி, புரியாத பாஷை, ஒரு உக்கிரமான உடல் மொழி, இதெல்லாம் பாஜக வளர்வதற்கு, தமிழ்நாட்டில் வளர்வதற்கு ஏதுவான விஷயம் அல்ல. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.